கடவுள் வந்து நம்ம வேண்டுதலுக்கான பதில்களை வந்து நிறைய விதத்தில் தெரியப்படுத்துவார். ஒன்று நம்மளுக்கு பிடிச்சவங்க மூலமாக, இல்லை ஏதாவது ஒரு பொருள் மூலமாக, இல்லை ஏதாவது ஒரு இன்சிடென்ட் மூலமாக தெரியப்படுத்துவார். அப்படி எனக்கு நடந்த ஒரு விஷயந்தான் இது. நான் ஒரு சில பதிலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது சடனாக இந்த திருச்செந்தூர் டிவைன் ஸ்டோர் அவங்க வந்து எனக்கு பிங் பண்ணி, சிஸ்டர் உங்களுக்கு ஒரு முருகர் சிலை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவே வந்து நான் ஒரு பதிலாக தான் கன்சிடர் பண்ணிக்கிட்டேன். முருகர் சிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபேஸ் வந்து ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப டிவைனாக இருந்தது பார்க்குறதுக்கே. பிராஸ்லலாம் ஸ்பெண்ட் பண்ணி என்னால் வாங்க முடியாது, ஆனால் இந்த மாதிரி முருகர் சிலை வைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இவங்க பேஜை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா அஃபோர்டபுள் ரேஞ்ச்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கடவுள் சிலை எல்லாமே வந்து இவங்க வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட வந்துட்டு ஆறுமுக விளக்கு, எல்லா பூஜை ஐட்டம்ஸு, ஐம்பொன் காப்பு, மாட விளக்கு ஸ்டாண்டு, மணி சேவிங் பாக்ஸு, நிறையா ஹோம் டெக்கார், ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இவங்க பேஜை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பூஜை ரூமில் வச்சதுக்கப்புறம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப திருப்தியாக இருந்தது. நீங்களும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம்.